பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமான தேவஜனங்களே, வாய்ப்புகளை எப்படி பார்க்கிறீர்கள் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் தியானிப்போம். இன்னைக்கு தேவன் அநேக வாய்ப்புகளை ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, அந்தந்த நாளுக்கு அதன் பாடு போதும் என்று சொல்கிறார். அப்போ இன்றைக்கு நாம் காலையில் எழுந்திருக்கும் பொழுது தேவன் நமக்கு மிக பெரிதான ஒரு கிருபை அவர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கி அநேக நேரங்களில் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், உலகத்து மனிதர்களும் நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருப்பேன், இல்லை நான் பெரிய ஒரு பணக்காரனாக இருக்கிறதான வாய்ப்பு கிடைச்சிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், இதெல்லாம் நான் செஞ்சுருப்பேன், தேவன் இவ்வளோ எனக்கு கொடுத்துருந்தா நான் சபைக்காக நான் நிறைய கொடுத்துருப்பேன், அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல என்கிறதான ஒரு குறைகளை நாம் சொல்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் வாய்ப்புகளை எப்படி நாம் பார்க்க வேண்டும் என்கிறதான ஒரு மனநிலைமையிலும் ஒரு எண்ணத்திலும் இருந்து தான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது என்பதை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, வாய்ப்புகளை பயன்படுத்துவது என்பது நம்முடைய எண்ணத்தை மனநிலைமை பொறுத்ததாக இருக்கிறது. வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு 25ஆம் அதிகாரம் 15லிருந்து மத்தேயு 25ஆம் அதிகாரம் 15லிருந்து நாம் பார்க்கும் பொழுது 30 வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, பிரியமானவர்களே, இந்த இடத்துல ஒரு தாளந்தை குறித்து தானே ஒரு ஓமையே இங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் இங்கே சொல்கிறார். அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒரு இடத்துல 5 தாளந்தும், ஒரு இடத்துல 2 தாளந்தும், ஒரு இடத்துல ஒரு தாளந்தமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். எஜமான் என்ன பண்ணுறாரு? திறமைக்கு தக்கதாக 5 2 1, 5 2 1 பிரின்சிபிள் தாளந்தை அவர் கொடுத்திருக்கிறார். இந்த தாளந்து என்பது பண்டைய கால முறைமையில் ஒரு அளவீடை பொறுத்ததாகும். அது கிட்டத்தட்ட ஒரு 125 பவுண்டுகள், 56 கிலோகிராம் எடை கொண்டதான ஒரு மாதத்திற்கு தேவையான ஒரு பொருள், ஒரு வெள்ளியோ தங்கமோ ஏதோ ஒன்று. அந்த தாளந்தை என்ன பண்ணுறாருன்னா திறமைக்கு தக்கதாக இந்த எஜமான் என்ன பண்ணுறாருன்னா கொடுக்குறாரு. ஒரு இடத்துல 5, ஒரு இடத்துல 2, ஒரு இடத்துல 1 கொடுக்கிறார். இப்போது 5 தாளந்தை வாங்கினவன் என்ன பண்ண, அவர்களை கொண்டு ஒரு வியாபாரம் பண்ணி வேறே 5 தாளந்தை சம்பாதித்தார் என்று பார்க்கிறோம்.
என்ன பண்ணுறாரு? 5 தாலந்து வாங்கினவர் வியாபாரம் பண்ணுறார். அவருக்கு என்ன நிலைமை, என்ன மனநிலைமை இருந்தது? அவர் ஒரு வியாபாரம் பண்ணணும் என்கிறதான ஒரு மனநிலைமையும் ஒரு திறமையும் அவருக்கு இருந்தது. அதை வைத்து அவர் என்ன பண்ணுறாரு? வேறு 5 அவர் சம்பாதித்தார். 2 தாலந்தை வாங்கினவனும் என்ன பண்ணார்? வேறு 2 அவர் சம்பாதித்தார். ஆனால் ஒரு தாலந்தை வாங்கினவன் போய் நிலத்தை தோண்டி என்ன பண்ணார்? எஜமானுடைய பணத்தை புதைத்து வந்தார். ரொம்ப நாள் ஆச்சு, எஜமான் திரும்பி வந்தார். எங்கன்னு கேட்கும்போது 5 தாலந்து வாங்கினவர் என்ன பண்ணார்? இதோ நான் 5 தாலந்தை என்கிட்ட கொடுத்தீரே, இதோ இன்னொரு 5 தாலந்து அப்படின்னு சேர்த்து கொடுக்குறார். 2 தாலந்து வாங்கினவனும் கொடுக்குறார். 5 தாலந்தை வாங்கினவன் நோக்கி என்ன சொல்கிறாரு? எஜமானை நோக்கி, நல்லது உத்தம உண்மையுள்ள ஊழியக்காரனை, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரி வைப்பேன், என் எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசின்றார். 2 தாளந்தை வாங்கணும், அதே மாதிரி ஒரு கிரெடிட் கிடைக்குது. ஆனால் ஒரு தாளந்தை வாங்கினவன் என்ன பண்ணுறான்? வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்துல அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்துல சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று நான் அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாளந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கி கொள்ளும் என்றார். அப்போ எஜமான் வந்து பொல்லாதவனும் சோம்பலமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்துல அறுக்கிறவன் தெளிக்காத இடத்துல சேர்க்கிறவன் அறிந்திருக்கிறாயே, அப்படியானால் என் பணத்தை நீ காசுக்கார வசத்தில் வைத்து வைத்தால் நான் வட்டியோடு வாங்கி கொள்வேனே அப்படின்னு சொல்லி அதனிடத்திலிருந்து எடுத்து 10 தாளந்துணவருக்கு அவர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல இந்த ஓமையில் அநேக விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்போ இன்றைக்கு தேவன் என்ன பண்ணுறாரு? நமக்கு வாய்ப்புகளை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த வாய்ப்புகளை நாம் எவ்வித கண்ணோட்டத்தில் பார்க்கிறோம் என்பதுதான் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? நிறைய சூழ்நிலை வாலிப பிள்ளைகளும் சரி, வயதானவர்களும் சரி, குடும்பத்தினர்களும் சரி, என்ன பண்ணுறாங்க? அந்த வாய்ப்பை பயன்படுத்துவதில்லை. சில பேருக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வயதில் என்ன பண்ண திருமணம் ஆகும். அந்த திருமண வாழ்க்கையை அவர்கள் அலட்சியப்படுத்தி கணவனும் மனைவனும் இணைந்து வாழாமல் அந்த வாய்ப்பை என்ன பண்ண சிதறடித்து அவங்க என்ன பண்ணாங்க, அந்த டைவர்ஸுக்கு போய் அவங்க என்ன பண்ணாங்க, அதனால் அதனுடைய மதிப்பு அவ்வளோ தெரியல. ஆனால் ரொம்ப காலம் ஆகி ஒரு வயதான ஒரு திருமணத்தில் வயதாகி ஒரு 36 40 வயதில், 36 வயதில், 30 வயதில் அவருக்கு என்ன பண்ணும், ஒரு திருமணம் ஆகுதுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்துவார். என்னென்னா அவங்களுக்கு அந்த கொடுத்திருக்கிறதான அந்த வாழ்க்கைக்கான அந்த வாய்ப்புக்கான தேவன் அனுமதித்திருக்கிறதான அந்த எல்லா விதமான சகல விதமான நன்மைக்கான ஒரு அருமை அவர்களுக்கு தெரியாதபடினாலே அதை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வாய்ப்புகளை அலட்சியப்படுத்துகிறபடினாலே அதை புறக்கணிக்கிறவர்களாக அதை உதாசீனப்படுத்துவர்களாக, அதை விட்டு விலகுறவர்களாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நோவா அவர் என்ன பண்ணார்? ஒரு பேழையை கட்டினார். தன்னுடைய குடும்பத்திற்காக, குடும்பத்தை பாதுகாப்பதற்காக தேவன் சொன்னபடி ஒரு பேழையை கட்டினார். ஆனால் அநேகர் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த நோவா குடும்பத்தினர் அல்லாத மனிதர்கள் என்ன பண்ணாங்க, அவர் வந்து என்ன பண்ணார், கேலி கிண்டல் செய்கிறவர்களாக, அவரை புறக்கணிக்கிறவர்களாக, அவர் செய்கிறதான ஒரு விஷயத்தை அலட்சியப்படுத்துபவர்களாக இருந்தார்கள். ஆனாலும் நோவா என்ன பண்ணார், செய்ய வேண்டியதை அவர் செஞ்சுக்கினே இருந்தார். ஒரு நாள் வந்தது, அப்பொழுது வானத்தை மதகுகள்லாம் திறவுண்டது, பூமியின் நீரூற்றுகள்லாம் திறவுண்டு என்ன பண்ண, பூமி தண்ணினால் நிரப்பப்பட்டது, பேழை மேலே வந்தது. ஆனால் அவர் நோவாவுக்கு அந்த ஜனங்கள் கேலி செய்ததான ஜனங்கள் அந்த கதவு தட்டின போது தேவன் கதவை அடைத்து விட்டார். எல்லா ஜனங்களும் செத்து போனாங்க. பிரியமானவர்கள், நம்ம கூட என்ன பண்ணுறாரு தேவன், என்ன பண்ணுறாரு, பொறுமையாக இருக்கிறாருன்னு சொல்லி அநேகர் என்ன பண்ணாங்க, பாவத்தில் அவங்க போய் கொண்டே இருக்கிறார்கள். தேவன் பொறுமையாக இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் என்ன பண்ண, சபையை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு தேவனை நாம் உயர்த்தும்படியாக, துதிக்கும்படியாக, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறும்படியாக நாம் ஞாயிற்றுக்கிழமையில் நமக்கு என்ன பண்ண, சபையானது நாம் கூடி வருவது அது அனுமதிக்கப்பட்டது ஒன்றாக, அது ஆசீர்வாதமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் நிறைய பேர் அந்த வாய்ப்பை என்ன பண்ண, புறக்கணிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இப்போ புறக்கணிக்கிறதான மக்களுக்கு என்ன கிடைக்கும்னா, அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்ததான இடமே கிடைக்கும். ஆக பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி பார்க்கிறோம்? ஒரு வாய்ப்பை தேவன் இந்த உலகத்தில் வாழக்கூடியதான வாய்ப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். ஒரு நல்ல ஒரு படிப்பை கொடுத்திருக்கிறார், ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார், ஒரு திருமண வாழ்க்கை கொடுத்திருக்கிறார், ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். அதை நாம் பயன்படுத்தி கொண்டு எவ்விதமாக பயன்படுத்த வேண்டும் என்று நாம் நினைப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதிலிருந்து தான் நமக்கு தேவன் என்ன பண்ணுறாரு, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்னொரு உதாரணத்தை நாம் பார்க்கும் பொழுது இங்கே காலேபை குறித்து நாம் பார்க்கிறோம். யோசுவா 14ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்பொழுது, யோசுவா 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, நாம் 14வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளும். ஆதலால் கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடினால் இந்நாள் மற்றும் இருக்கிறபடி எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று. பிரியமானவர்களே, இங்கே யோசுவாவை குறித்து பார்க்கிறோம். உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த யோசுவா 14ஆம் அதிகாரம் இந்த 7லிருந்து அந்த 17, 14 வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இங்கே காலேபினுடைய அர்ப்பணிப்பை குறித்து இங்கே பார்க்கிறோம். இவனுக்கு சுதந்திரமாக கேட்கிறது கூட அங்கே இருக்கிறதான அந்நிய ஜனங்களை துரத்திவிட்டு அந்த நாட்டை பாதுகாப்பதற்கு தான் இங்கே காலேப் இந்த மலை நாட்டை கேட்கிறான். அந்த கேட்கிறதான விதத்தை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக காரியங்களை நாம் தேவனிடத்தில் கேட்கிறோம். கடவுளே, எனக்கு இது வேணும், அது வேணும், எனக்கு பிரச்சனை, எனக்கு கடன் பிரச்சனை, எனக்கு பாரம், கவலை, கண்ணீர் எல்லாம் கேட்குறோம். என் பிள்ளைக்கு திருமணம் ஆகணும், என் பிள்ளைக்கு நன்றாக படிக்கணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், எல்லாம் கேட்குறோம். ஆனால் எதுக்காக கேட்குறோம் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அப்போ கேட்கிற விதத்தையும் நாம் எப்படி அதற்கு தகுதியானவர்கள், திறமையானவர்கள் என்பதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கைக்குரியதான ஆசீர்வாதமானதாகும். அதிலே தேவன் நம்மை மெச்சிக்கொள்கிறவராகவும் நம்மை பாராட்டுகிறவராகவும் இன்னும் அதிகப்படியாக நம்மை உயர்த்துகிறவருமாக இருக்கிறார். அப்போ தேவனுடைய மனதை நாம் குளிர பண்ண வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய சித்தத்தை நாம் செய்கிற மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, யோசுவா 14:12 பார்க்கிறோம். ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலைநாட்டை எனக்கு தாரும், அங்கே ஏனாக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே. கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றான். பிரியமானவர்களே, இங்கே காலேப் அந்த கானான் தேசத்தை உளவு பார்க்க சொல்லும் பொழுது அங்கே எல்லாரும் தவறான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஏனாக்கு இருக்கிறாங்க, அங்கே ராட்சதர் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம மேற்கொள்ள முடியாது, அவங்க திராட்சை கொலைகள்லாம் பெருசு பெருசாக இருக்குது, அங்கே ஒன்றுமே நம்ம பண்ண முடியாதுன்னு சொல்லும் பொழுது காலேப் தான் என்ன பண்ணாங்க, வாங்க எளிதாய் போய் அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளலாம் என்கிறதான ஒரு விசுவாச வார்த்தையை அங்கே சொல்லலாம். இங்கே கூட பார்க்கிற ஒரு 40 வருடங்கள் கழித்து அவங்க யுத்தத்திற்கு போக்குவரத்துமாக இருந்தால் கூட அவனுக்கு அந்த தேவனுக்காக நிற்கிறதான அந்த வைராகியத்தை குறித்து பார்க்கிறோம். தனக்கென்று ஒரு சுதந்திரமான தேசம், ஒரு மலைநாடு வேண்டும் என்று சொன்னால் கூட அதை தேவனுக்காக நிற்கிறதான ஒரு எண்ணம் காலேபுக்கு இருந்தது. என்ன எண்ணம்னா, அந்நாளிலே கேள்வி, கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட தேவன் அநேகருக்கு ஒரு நல்ல ஒரு உழைப்புகளை கொடுக்கிறார், நல்ல ஒரு கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னால் அதை வைத்துக்கொண்டு நாம் எப்படி சொத்து சேர்த்து கொண்டு சுயநலமாக வாழலாம் என்கிறதான ஒரு முடிவு எடுக்கிறதில்லை. நமக்காக வாழ்கிறது வாழ்க்கையல்ல, மாறாக தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்கிறது தான் வாழ்க்கை. இங்கே காலேப் 40 வருடங்கள் ஆனாலும் அவர் என்ன பண்ணார், அதே விசுவாசத்தோடு இருக்கிறார், ஊழியத்துக்காக நிற்கிறார், தேவனுடைய சித்தத்திற்காக நிற்கிறார். அப்போ இன்றைக்கு அநேகர் என்ன பண்ணுறாங்க, ஊழியம் செய்வதற்காக அவர்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணம் கடைசியில் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நீங்களே நிறைய பேர் உங்களுடைய அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. அப்போ இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டதான எண்ணங்களுடையவர்களாக இருக்கிறோம்? தேவன் நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். 5 கொடுத்திருக்கிறார், 2 கொடுத்திருக்கிறார், ஒன்றை கொடுத்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு நாம் கொடுத்திருக்கிறதான பொறுப்புகளை எந்த அளவுக்கு நாம் நிறைவேற்ற வேண்டும்? நம்முடைய எண்ணம் சிந்தம் எப்படி இருக்கிறது? தேவன் நம்ம கொடுத்திருக்கிறதான பொறுப்புகள் நிமித்தமாக நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார். கரெக்டுங்களா? நம் தாளந்தை கொடுத்துக்கும் பொழுது 5 என்பது அது விலையேற பெற்ற ஒன்றாக இருக்கிறது. 3 மாதத்திற்கான போதுமான அளவு ஒரு ஊதியம். 2 என்பது 2 மாதத்திற்கான போதுமான ஒரு ஊதியம். 1 என்பது 1 மாதத்திற்கான போதுமான ஒரு ஊதியம். அது ஒரு மிகையாக இருக்கிறது. ஒரே நாளில் எத்தனை வந்து அவ்வளோ பெரிய ஒரு தொகையை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அதை எப்படியாக பயன்படுத்துகிறோம்? அந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்துகிறோம்? பிரியமானவர்கள், நம்முடைய எண்ணமும் சிந்தையும் எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ அதை வைத்து தான் தேவன் என்ன பண்ணுவார்? நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மை அவர் பெருகச் செய்வார். எண்ணமும் சிந்தையும் இருக்கும் என்று சொன்னால் அந்த காலேபினுடைய அந்த எண்ணத்தை கொஞ்சம் உற்று நோக்கி பாருங்க. அவன் 40 வயதானாலும் அங்கே போய் என்ன பண்ணான்? செட்டில் ஆகணும்னு நினைக்கல. அந்த மலை நாட்டில் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கட்டி, ஒரு தோட்டத்தை கட்டி அங்கே உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று காலேப் நினைக்கல. மாறாக அங்கே இருக்கிறதான தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக இருக்கிறதான ஜனங்களை அங்கே விரட்டி விட வேண்டும் என்கிறதான ஒரு பணியை துவங்குவதற்கான ஒரு ஆயத்தத்தை அங்கே கொண்டிருக்கிறார். அப்போ இன்றைக்கு தேவனுடைய கிறிஸ்துவனுடைய கட்டளை என்ன? உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் சீஷர்களுக்கு கட்டளையிட்டார். கிறிஸ்துவர்களாக இருக்கிற நாமும் அப்பணியை செய்ய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். நாம் போகும்போதும் வரும்பொழுதும் நாம் தேவனுடைய சித்தத்தை எந்த அளவுக்கு நிறைவேற்றுகிறோம் என்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது, நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த நாளில் வாய்ப்புகளை நீங்கள் எந்த எண்ணத்தில் எந்த மனநிலைமையில் பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உங்களுக்கு வருகிறதான ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆகையினால வாய்ப்புகளை தேவனுடைய சித்தத்தின்படியாக நாம் பார்த்து அதை மனப்பூர்வமாக செய்யும் பொழுது தேவன் அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு இரட்டிப்பான ஒரு பலனை, ஒரு உயர்வுகளை, ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக.